ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நான் பேசப்போவது 63 நாயன்மார்களில் ஒருவராகிய திருநீலகண்ட நாயனார் என்பவருடைய கதையாகும். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிதம்பரத்திலே குயவர் குலத்திலே பிறந்த ஒரு சிவனடியார் இருந்தார். அவர் பெயர் திருநீலகண்டர் என்பதாகும். இந்த திருநீலகண்டர் பொய் பேசாதவர், உண்மையே பேசுகிறவர், தர்ம நெறிப்படி வாழ்ந்தவர். அது இல்லாமல் அவர் குயவர் குலத்தில் பிறந்ததால் அவருடைய தொழில் மண்பானைகள், சட்டி, இது மாதிரி பொருட்கள், மண்கலங்கள் செய்து விற்பனை செய்வது அவருடைய தொழிலாகும். இவருக்கு ஏன் திருநீலகண்டர்னு பெயர் வந்தது என்றால், ஒரு முறை பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து ஆழகால விஷம் வெளிப்பட்டது. இந்த ஆழகால விஷம் வெளிப்பட்ட போது தேவர்கள் எல்லோரும் அஞ்சு நடுங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. தேவர்கள், அசுரர்கள் எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இறுதியில் எல்லாரும் சிவனிடம் போய், பரமசிவனிடம், எம்பெருமான் சிவபெருமானிடம் போய் சரணடைந்தார்கள். அப்போ எம்பெருமான் சிவபெருமான் என்ன செய்தார்னா, அவருக்கு சேவைகள் செய்யும் ஆலால சுந்தரர் என்பவரை அழைத்து அந்த விஷத்தை நீ போய் கொண்டு வா என்று அழைத்து, ஆலால சுந்தரர் அங்கே கடைஞ்ச இடத்துக்கு போய் அதில் வெளிப்பட்ட விஷத்தை ஒரு உருண்டையாக்கி நெல்லிக்கனி போல கொண்டு வந்து சிவபெருமான் கையில் கொடுத்தார். சிவபெருமான் அந்த அந்த ஆழகால விஷத்தை அருந்தி தன் தொண்டையிலேயே நிறுத்திக்கிட்டார். ஏன் அப்படின்னா, அவர் வயிற்றுக்குள்ளே போயிடுதுனால் இந்த உலகமெல்லாம் அவருடைய வயிற்று அவர்கிட்ட தான் இருக்கு, லயமாகி இருக்கு. அப்போ இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் அழிந்து விடும். அதனால அவர் தொண்டையிலேயே வந்து அடக்கிக்கிட்டார். இந்த பெருமையை இவர் திருநீலகண்டர் உணர்ந்து, இதை விட பெரிய ஒரு விஷயம் இருக்க முடியாது, சிவபெருமான் செய்ததிலேயே பெரிய விஷயம் இந்த ஆலகால விஷத்தை வந்து தன் வயிற்றுக்குள்ளே இருக்காம தொண்டைக்குள்ளேயே நிறுத்தி கொண்டதுதான். அதனால அவருடைய கண்டம் கழுத்து நீல நிறமாகிவிட்டது. அதனால திருநீலகண்டம் என்று பெயர் பெற்றது அவருடைய கழுத்துக்கு பேர். அதை சிவபெருமானுடைய பேரில் ஒன்று திருநீலகண்டம் ஆயிடுது. இந்த திருநீலகண்டம் சொல்றது வந்து தமிழ்ல திருநீலகண்டம், இது ஒரு மந்திரம். திருநீலகண்டம் சொல்றது வந்து ஒரு மந்திரம் என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. விஷத்தை முறிக்கிற ஒரு மந்திரம் இந்த திருநீலகண்டம் என்பது சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது. இது நீங்கள் ஜபிச்சுட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக விஷபாதைகள் அகலும், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த திருநீலகண்டம் தான் சமஸ்கிருதத்தில் வந்து நீலகண்ட திரையாட்சரின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரங்களை ஜபித்து உரு ஏற்றியிருந்தாருங்களா எப்பேற்பட்ட காலகூட விஷத்தையும் தணிக்கிற சக்தி, அழிக்கிற சக்தி அந்த மந்திரத்திற்கு உண்டு. அதே மந்திரம் தான் தமிழில் திருநீலகண்டம் என்று வருது. அப்படி இந்த திருநீலகண்டம் என்ற பெயரை இவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால இவர் எப்பொழுதும் இந்த திருநீலகண்டத்தை சொல்லிக் கொண்டே இருப்பார். யாரை பார்த்தாலும் இப்போ நம்ம வணக்கம் சொல்ற மாதிரி இவர் திருநீலகண்டம் சொல்வார். இப்படியே சொல்லிக் கொண்டிருந்ததால இவருடைய பெயர் திருநீலகண்டர்னு ஆயிடுது. இவருடைய மனைவியார் இவருக்கு துணையா இருந்தாங்க. அவங்க வந்து கற்பில் வந்து அருந்ததி போல அவ்வளவு நல்ல ஒரு அம்மையார். இவங்களுக்கு திருமணமாகி இளைய சிறு வயது தான், குறைஞ்ச வயது தான், அதிக வயசாகலை, அந்த வயதில் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இவர் மண்பாண்டங்களை செய்து விட்டு கொண்டிருந்தார். அப்போ சிவனடியார்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், நம்ம ஒரு திருப்பணி செய்யணும், நல்ல ஒரு செய்யணுமே என்று ஆலோசிக்கும் போது இவர்கிட்ட இருக்க பொருள் பிரகாரம் மண்ணால் ஓடு செய்வார். திருவோடுன்னு சொல்லுவாங்க. பிச்சை எடுக்கிறதுக்கு, அதான் சிவனடியார்கள் பிச்சை கேட்டு வருவாங்க இல்லையா, அப்போ ஒரு ஓடு வச்சுருப்பாங்க கையில். அந்த ஓடு பேர் திருவோடு என்று பெயர். அந்த திருவோட்டை மண்ணால் செய்து இது மாதிரி சிவனடியார்கள் வந்து கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஓடு இனாமாக, அதாவது காணிக்கையாக கொடுத்துருவார், கிஃப்ட். அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்காக கொடுப்பார். இது மாதிரி பல பேருக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் துரதிருஷ்டவசமாக இவர் வந்து ஒரு தாசி வீட்டுக்கு போய் சென்று விட்டு வீட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு.
இது இந்த அம்மா அறிஞ்சிட்டாங்க. யாரு? திருநீலகண்டரோட மனைவியாருக்கு தெரிஞ்சு போச்சு. தாசி வீட்டுக்கு தன் கணவன் போய் வந்திருக்கிறார். அந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ள கோபம், கோபத்தை வெளிக்காட்டாம இவருக்கான பணிவிடைகள்லாம் செய்கிறாங்க. அப்படி செய்தாலும் அந்த கோபம் தானா வெளியே வரும். சாதாரணமாக செய்கிற பணிவிடைகளை விட இந்த மனசுக்குள்ள கோபத்தை வச்சுக்கிட்டு செய்யும்போது இருக்கிற பணிவிடை கொஞ்சம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி அப்போ இவருக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த அம்மாவுக்கு நம்ம இந்த மாதிரி போய் வந்து தெரிஞ்சு போச்சு, தவறு செய்து விட்டோம், என்ன பண்ணுறது, சரி அவங்கக்கிட்ட போய் மெல்லமாக அவங்கள பேசி சமாதானப்படுத்தலாம், சமாதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் அந்த அம்மாவுக்கு இனிமையாக பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. பேசி சமாதானப்படுத்திட்டு மேலே கையை வச்ச உடனே அந்த அம்மா சொன்னாங்க, இனி என்னை தீண்டுவீராயில் திருநீலகண்டம் அப்படின்ட்டு ஒரே கோபமாக ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. அதாவது என்னை தொடக்கூடாது, திருநீலகண்டத்து மேலே ஆணை என்பது அது அர்த்தம். திருநீலகண்டன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இனிமேல் நீங்கள் என்ன தொடக்கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ணிடுறாங்க. உடனே இவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சி. ஆஹா, திருநீலகண்டம் மேலே சத்தியம் பண்ணிட்டியா நீ என்று அவருக்கு ஒரு மனசில் தாங்க முடியாத ஒரு கஷ்டம். உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, அப்படி நீ ஒரு சத்தியம் பண்ணிட்ட பிறகு நான் உன்னே இல்லை, இந்த உலகில் எந்த பெண்ணையுமே நான் நினைக்க மாட்டேன், என் மனசாலும் நினைக்க மாட்டேன்னு அவர் சபதம் எடுத்துறாரு. சபதம் எடுத்து இவங்க வந்து ஊருக்கு மாத்திரம் எல்லாருக்கும் தெரியும் போது கணவன் மனைவியாக இருப்பாங்க. இந்த சபதம் செய்தார்களே தவிர அந்த தாம்பத்தியம்ன்றத தவிர மற்ற எல்லா சேவைகளையும் செய்து தான் இருந்தாங்க. இவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செய்வாங்க, அவர் மண்பாண்டம் செய்யறதுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க, இப்படி எல்லாமே செய்து கொண்டு தான் இருந்தாங்க. தாம்பத்தியம் மாத்திரம் இரண்டு பேருக்கும் கிடையாது. இப்படியே ரெண்டு பேரும் இருந்தாங்க. காலங்கள் ஓடியது. காலங்கள் ஓடி இவங்க ரெண்டு பேரும் வயோதிகர் ஆயிட்டாங்க. அதாவது வயசாயிடுச்சு, வயசாகி கிழவங்கிழவி மாதிரி ஆயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது சிவபெருமான் திடீர்னு அவருக்கு கருணை வந்து, நம்முடைய பக்தன் சின்ன வயசுல சபதம் பண்ணவன் இன்னைக்கு வரைக்கும் அதை சபதத்தை பின்பற்றான், கரெக்டாக பின்தொடர்ந்து இருந்து வர்றாங்க ரெண்டு பேருமே. இப்படியே இருந்து அவங்க மரிச்சு போயிட்டாங்க, இறந்துட்டாங்கன்னா யாருக்கு தெரியும்? அவர்களை வெளியே கொண்டு வந்து எல்லாருக்கும் தெரிய வைக்கணும், அவங்களோட பெருமையை நம்ம வந்து சொல்லணும் என்ற அவருடைய ஆக்கிரகம். யாருக்கு? எம்பெருமானுக்கு. அப்போ இவர்களுக்காக ஒரு சோதனை வைக்கிறதுக்காக எம்பெருமான் வரார். எப்படி வர்றாருன்னா, ஒரு சிவயோகியார் வடிவத்தில் சிவயோகி மாதிரி வேடம் தரிச்சு வராரு அந்த ஊருக்கு. அந்த ஊருக்கு வந்துட்டு இங்கே திருநீலகண்டர் யார் என்ன ஏதுன்னு கேட்டுக்கொண்டே வந்து இவங்க வீட்டுக்கு வந்துடுறார். வீட்டுக்கு வந்த உடனே சிவனடியார்களை உபசரிக்கிறது இவங்களுக்கு பெரிய விசேஷம். அவங்களுக்கு அவ்வளோ பற்று, அவ்வளோ ஆசை சிவனடியார்களை உபசரிக்கிறது. அப்போது கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து சிவனடியார் உள்ள கூட்டின்னு போய் உட்கார வச்சு அவர் காலில் விழுந்து கும்பிட்டு அவர் பாதங்களை கழுகி பாத பூஜை பண்ணி அவருக்கு தேவையானவற்றைகளை கொடுத்து அவர்கிட்ட குனிஞ்சு விழுந்து காலில் விழுந்து கும்பிட்டு, சாமி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தது பெரிய பாக்கியம், நாங்கள் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. சுவாமி உங்களுக்கு எங்களால் ஆக வேண்டிய உதவி என்ன? அதாவது நீங்கள் உதவி இல்லை, நீங்கள் என்ன ஆணையிட போகிறீங்க, எனக்கு என்ன நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாருப்பா, நீ இந்த ஊரில் வந்து திருவோடு எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறதா கேள்விப்பட்டேன், நல்ல பண்ணி தான் செஞ்சுட்டு இருக்க, உன்னை பற்றி எல்லாரும் நல்ல அபிப்பிராயம் தான் சொல்லியிருக்காங்க, அதனால தான் உங்ககிட்ட வந்தேன். இதை சொல்கிற கேட்டுக்கோ, எங்கிட்ட ஒரு ஓடு இருக்கு, திருவோடு. அது சாதாரண ஓடு கிடையாது, அதற்கு இணையான திருவோடு இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட திருவோடு அது எங்கே வைக்கிறோமோ அதோட சுற்றில் இருக்க எல்லா இடத்தையும் தூய்மைப்படுத்திடும். அந்த மாதிரி திருவோடு, தங்கம் வைரம் ரத்தனங்கள்லாம் இருக்கு பாரு, அதை எப்படி பத்திரமா வச்சிருப்ப, அதை விட அதிக பத்திரமாக இந்த ஓடனை வச்சிருக்கணும். நான் வந்து இப்போ தீர்த்த யாத்திரைக்காக போயிட்டு இருக்கேன், இந்த ஓடை உன்னிடம் கொடுக்குறேன், இதை வாங்கி வச்சுக்கோ, திரும்பி வரும்போது கேட்பேன், இந்த ஓடை தான் நீ எனக்கு தரணும், இது தொலைச்சிடாத, இது அப்பேற்பட்ட பெருமையான ஓடு என்று சொல்கிறார். உடனே திருநீலகண்டர், சுவாமி நான் பத்திரமா வச்சுக்கிறேன், எனக்கு இது பெரிய பாக்கியம், நீங்கள் அதை பற்றி ஒரு கவலையும் படாதீங்க, நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவோட்டை வாங்கி அவர் இருக்கும்போதே அந்த அவங்க எங்கே பொருட்கள் எல்லாம் வந்து பத்திரப்படுத்தி வைப்பாங்க, அந்த இடத்துல வச்சு பூட்டி பத்திரம் பண்ணிட்டு வந்து, சாமி பத்திரமா இருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க, எப்போ வந்து கேட்டாலும் அங்கே ஓடு நான் கொடுத்துறேன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியாரும் என்ன பண்றாரு, சரி நான் புறப்பட்டு போறேன்பா சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ இவர் என்ன பண்றாரு, அவர் பின்னாடியே போய் வழி அனுப்புறாரு. வழி அனுப்பிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை திருப்பியும் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஓடு எல்லாருக்கும் தானம் கொடுக்குறாங்க, அவங்க வியாபாரத்தை பண்றாங்க, இப்படியே போய் கொண்டிருக்கு. கொஞ்ச நாள் கழிஞ்சது பிறகு அந்த சிவனடியார் திரும்பி வர்றார். திரும்பி வந்து வரும்போது என்ன பண்றாரு தெரியுங்களா, அந்த ஓடு இவர் ஒளிச்சு வச்சிருக்காருல்ல பத்திரமா, அதை அங்கேருந்து மறைச்சிடுறாரு. அந்த ஓட்டை அங்கேருந்து மறைச்சிடுறாரு. மறைச்சிட்டு வந்து இவர் வீட்டுக்கு வராரு. அப்போ உடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து சுவாமி வாங்க, சுவாமி வாங்க, அவங்கள வரவேற்று உட்கார வச்சு திருப்பி என்ன ஒரு சுவாமி வந்தாருன்னா அவர் வந்து அவ்வளோ உபசரம் பண்ணி அவருக்கு என்னென்ன பணிவிடை பண்ணுவோம் எல்லாம் பண்ணிட்டு, சுவாமி நீங்கள் வந்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, பா நான் அன்றைக்கி ஒரு ஓடு கொடுத்தேன்ல, எனக்கு அந்த ஓடை இப்போ வேணும், நான் எடுத்துன்னு போகணும், கொண்டு வா அப்படின்றார். அதுக்கு என்ன சாமி, அது ஒரே நொடியில் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, போய் இவர் வச்ச இடத்துல போய் தேடுறாரு. எல்லாம் திறந்து பார்த்து தேடுனா அங்கே ஓட்டை காணோம். ஓட்டை காணோம். உடனே அதிர்ச்சி ஆகிடுறாரு, என்னடா அது, இங்கே தானே வச்சோம், இந்த ஓட்டை காணுமே. உடனே மனைவியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, ஓட்டை காணோம், எங்கே அப்படின்னு. சுவாமி இங்கே தானே இருந்துச்சு, யாரும் எடுக்கலையே, நம்ம யாரும் பார்க்க தேடுறாங்க. தேடிக்கிட்டே இருக்கும்போது அவர் அங்கேருந்து குரல் விடுறாரு, என்னையா ஒரு நொடியில வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இங்கேருந்து அந்த சிவயோகியார் வந்து கூப்பிடுறாரு. உடனே கிடுகுன்னு ஓடி வரார். ஓடி வந்து, சுவாமி மன்னிச்சிடுங்க, நீங்கள் கொடுத்த ஓடு பத்திரமா பூட்டி வச்சிருந்தேன், இப்போ போய் பார்த்தேன், அந்த ஓடு காணவில்லை சாமி, மறைஞ்சிடுச்சு, அதனால தயவு செய்து மன்னிச்சிடுங்க, அதை விட சிறந்த ஒரு ஓடு நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன், அதை விட சிறந்த ஓடு நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன், அதனால அதை ஏற்றுக்கிட்டு எங்களை மன்னிச்சிடுங்க சுவாமி அப்படின்னு கேட்குறாரு. உடனே சிவனடியார் அந்த யோகி சிவயோகிக்கு கோபம் வந்துடுது. டே, என்னோட ஓட்டை திருடி வச்சுக்கிட்டு எனக்கு வேற ஓடு தரேன்னு சொல்றியா நீ? தங்கத்துல நீ ஓடு செஞ்சு கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், அந்த ஓடு அப்பேற்பட்ட ஓடு, எனக்கு அதுதான்டா வேணும் என்று அடம் பிடிக்கிறார். உடனே இவர் சுவாமி நான் எதுவுமே செய்யலை, நீங்கள் கொடுத்தது அப்படியே எடுத்துன்னு போய் வச்சேன் சுவாமி, வாங்க இந்த இடத்த ஓடை காணோம், நான் என்ன செய்ய முடியும்? அதுக்கு பதில் ஒரு ஓடை கொடுக்குறத தவிர என்னால் வேற என்ன பரிகாரம் பண்ண முடியும்? எவ்வளவு இதுவாக இருக்க, நீ பொய் பேசுறியடா, நீ என்னோட ஓடை திருடி வச்சுக்கிட்ட, திருடி வச்சுக்கிட்டு இப்போ நீ அதுக்கு பதில் வேற ஓடு தரேன்னு சொல்ற, இதை நான் எப்படி ஒத்துக்க முடியும்? முடிய முடியாது, பொய் பேசுற, நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சிணத்துல பயங்கரமா கத்துறார். உடனே இவர் திரும்பவும், சுவாமி மன்னிச்சிடுங்க, நான் இது வரைக்கும் பொய் பேசுனது கிடையாது, இது வரைக்கும் பொய் பேசுனதே கிடையாது சுவாமி, உங்களதை வந்து எடுத்து மறைச்சி வைக்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது, நான் சொல்றது 100% உண்மை, இது மாதிரி மறைஞ்சு தான் போயிடுச்சு அந்த ஓடு, எங்கன்னு தெரியல. சரிடா, நீ சொல்றது உண்மைன்னா அது எப்படி நிரூபிப்ப? நீங்க சொல்லுங்க சாமி, என்ன பண்ணணுமோ செய்யறேன் என்கிறார். உடனே அவர் சொல்றாரு, அப்படியா, சரி வா, உன் மகனை வச்சுக்கிட்டு வந்து நேரா வந்து அவன் கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு குளத்துல மூழ்கி சத்தியம் பண்ணு, இதை நான் திருடலை அப்படின்னு சொல்லிடு, நீ கொடுக்குற ஓட்டை நான் வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்றார். உடனே அவர் சொல்றாரு, சுவாமி நீங்க சொல்ற மாதிரி செய்து கொடுக்க நான் தயார், ஆனா எனக்கு தான் புத்திர பாக்கியம் இல்லையே, மகன் இல்லையே, நான் யாரை பிடிச்சிட்டு நான் மூழ்கி உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்றார், ஓஹோ மகன் இல்லையா, அப்போ ஒன்று செய்ய, உன் மனைவி இருக்கால்ல, அவளை கூட்டின்னு வந்து சத்தியம் பண்ணுடா என்கிறார். உடனே அவர் சொல்றார், சுவாமி அது முடியாது சுவாமி, நாங்கள் ஒரு சபதத்தோட காரணமாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் தீண்டுறது இல்லை, அதனால அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து குளத்துல மூழ்கி சத்தியம் பண்றது நடக்காது, நான் குளத்துல மூழ்கி எத்தனை முறை வேணாலும் சத்தியம் செய்து தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவனுடைய உடனே, பாதகா, என்ன அநியாயம், என்னமா போய் பேசுற, இதை கொடுக்கறதுக்கு உனக்கு ஓட்டையும் தரமாட்டேன், உன் மனைவியை கூட்டின்னு வந்து குளத்துல மூழ்கி இது பண்றான்னா சத்தியம் பண்றான்னா அதுவும் பண்ண மாட்டேன், அப்ப நான் என்னதான் பண்றது, உன்னை விடுறதில்ல, விட மாட்டேன்டா, உன்கிட்ட இந்த ஓட்டை வாங்கியே தீருவேன் போயிட்டு தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட போய் இந்த இது பஞ்சாயத்தை சொல்லி இந்த வழக்கை சொல்லி ஒரு நீதி அடைஞ்சிட்டு தான் நான் போவேன், திரும்பி திரும்ப ஓட வாங்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு விறு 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 விருன்ட்டு இவர் அந்த திருப்புலீஸ்வரர் என்ற கோயிலில் அங்கே உட்காந்துருக்காங்க. தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட போறார். தில்லைவாழ் அந்தணர்கள் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் வேகமாக போறார். இவர் வேகமாக போன உடனே இப்போ நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு கடன்காரன் வந்து கடனை கேட்டுட்டு இல்லை நம்ம ஒரு பொருளை மறைச்சி வச்சுட்டு அவன் வந்து நான் ஒருத்தனை கூப்பிட்டு வரேன், இல்லை அங்கே போய் நான் உனக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், போ நீ யாரை வேணா கூட்டுவான்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அவர் அப்படி சொல்ல, ஏன்னா அவர் வந்து தர்மம் பிரகாரம் நடக்கிறவர், சத்திய பிரகாரம் நடக்கிறவச்சே. அவர் என்ன பண்றாரு, அவர் பின்னாடியே ஓடுறாரு. சுவாமி சுவாமின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே ஓடுறாரு. இவர் என்ன பண்றாரு, அங்கே போய் தில்லை வாழ் அந்தணர்கள்ட்ட போயிட்டு நேராக நின்று அங்கே இந்த சிவயோகியார் என்ன பண்றாரு, இந்த குயவன் என்கிட்ட இருக்கிற இந்த திருவோடை வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப திருப்பி கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். சரி, இது மாதிரி தொலைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்றான். சரி, தொலைஞ்சு போச்சு அப்படின்னா உன் மனைவியை வச்சு கையை பிடிச்சி குளத்துல மூழ்கி சத்தியம் பண்ணி கொடுறான்னு சொன்னா அதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்றான். இந்த அநியாயத்தை எங்க போய் நான் சொல்றது அப்படின்னு கேட்குறேன். அவங்க எல்லாம் பார்க்குறாங்க. இவர் வந்து திருநீலகண்டர் நேர்மையானவர்னு ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் அங்கே. சரி, இருந்தாலும் வழக்குன்னு வந்துட்டா விசாரிச்சாகணும் இல்லையா? உடனே திருநீலகண்டர்கிட்ட கேட்டு, எப்பா சொல்லு, அவர் என்ன சொல்றாரு, அது அந்த இதை நீ வந்து மறுக்க போறியா, என்ன பண்ண போற? அப்போ திருநீலகண்ட சுவாமி, அவர் சொல்றது உண்மைதான், அவர் என்கிட்ட ஒரு ஓடு கொடுத்தது உண்மைதான், அதை நான் பத்திரப்படுத்தி வச்சதும் உண்மைதான். இப்போ அவர் வந்து கேட்கும்போது அந்த ஓடு மறைந்து விட்டது, காணவில்லை. இப்போ நான் என்ன செய்யறது சுவாமி, நீங்களே சொல்லுங்க. உடனே அவங்களாம் யோசிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, சரி ஓடு கொடுத்தது நீ தொலைச்சிட்ட, ஒத்துக்கிறோம். அப்ப அவர் தான் கேட்கிறாருல்ல, உன் மனைவியை கையை பிடிச்சு குளத்துல மூழ்கி சத்தியம் பண்ணு, ஐயா நான் திருடல, இந்த ஓடு வந்து மறைஞ்சு போயிடுச்சு, சத்தியம் பண்ணு, அதுதான் எங்களுடைய தீர்ப்போம், நீ அதை சத்தியம் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவர் யோசிக்கிறாரு, இவ்வளோ பேர் முன்னாடி நம்ம இந்த கதையை எப்படி சொல்றது, நம்ம மனைவிக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை, அவங்க கிட்ட நம்ம அவங்கள தொடர்றது இல்லை அப்படின்னு சொல்றத எப்படி சொல்லி அவமானப்பட முடியும்? சரி சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, ஒரு ஐடியா பண்ணி நான் குளத்துல மூழ்கி உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு நேராக வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போகும்போது இந்த சிவ யோகியாரும் அவர் பின்னாடியே போறாங்க. இவங்களும் தில்லைவாழ் அந்தர்களும் உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண வந்து அவர் பின்னாடி போறாங்க. இவர் வீடுக்கு போய் மனைவி அழைத்து கொண்டு நேராக திருப்புலீஸ்வரம் என்ற இடத்துல இருக்க கோயிலுக்கு முன்னாடி இருக்க குளத்துக்கு போறார். குளத்துல போயிட்டு அங்க என்ன பண்றாரு, இவர் கையில் ஒரு மூங்கில் தடி கொண்டு வந்திருக்கார். அங்க இந்த மூங்கில் தடியை ஒரு முனையை இவர் பிடிச்சிருக்காரு, இன்னொரு முனையை அந்த அம்மா பிடிச்சிருக்காங்க, இவருடைய மனைவியார் பிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் பிடிச்சு குளத்துல மூழ்கிறாங்க. அப்போ உடனே இந்த சிவயோக சொல்றாரு, நிறுத்து நிறுத்து, சிவன் அவங்க மனைவியோட கையை பிடிச்சு சத்தியம் பண்ண சொன்னா ஒரு கையை வச்சுக்கிட்டு கையில ஒரு கொம்பை வச்சுக்கிட்டு நீ ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் பண்ற, எந்த ஊர் நியாயம், எல்லாரும் ஏமாத்துறிய நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிவயோகியார் கேட்குறாரு. உடனே இவர் வேற வழி இல்லை, நம்மளுடைய சூழ்நிலையை செய்து சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமிகளே, ஒரு காலத்தில் நான் இந்த மாதிரி வேசி வீட்டுக்கு போய் வந்த காரணத்தால் அந்த அம்மா கோவிச்சுக்க சபதம் எடுத்துட்டாங்க, இனிமேல் உண்மை தொடர்றதில்லைன்னு தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சத்தியம் பண்ணா, நானும் இனி இவங்களும் இல்லை எந்த பெண்ணையுமே தொடமாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டோம். இது வரைக்கும் அந்த சத்தியத்தை சரி கரெக்டாக இது வரைக்கும் சத்தியத்தை நிறைவேற்றி கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதனால என்னால் அந்த சத்தியத்தை மீற முடியாது. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் இந்த கோலை பிடிச்சுக்கிட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இவர் குளத்துல மூழ்கிட்டார். அந்த அம்மாவும் குளத்துல மூழ்கிட்டாங்க. குளத்துல மூழ்கி எழுந்திருக்கிறாங்க. எழுந்திரிச்சு பார்த்தா, எழுந்திரிச்சா இவங்க என்னைக்கு சத்தியம் பண்ணாங்க முதல்ல, இவங்க வேசி விட்டு போயிட்டு அந்த அம்மா சத்தியம் பண்ணாங்களே என்னை தொடக்கூடாதுன்ட்டு, அன்றைக்கு எப்படி இளமையா இருந்தாங்களோ அதே இளமையோட இவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் வராங்க. நரைச்ச முடி போயிடுச்சு, கருத்த முடி ஆயிடுச்சு, சுருங்கின முகம்லாம் வந்து இப்போ நல்லா வழவழன்னு அந்த இளமையோட ரெண்டு பேருமே வராங்க. உடனே அங்க இருக்க அந்த அந்தணர்களுக்கும் ஆச்சரியம், என்ன இது, உள்ள குளத்துல இறங்கும் போது ரெண்டு பேருமே வயசானவங்களா இருந்தாங்க, வெளியே வரும்போது இவங்க ரெண்டு பேருமே இளமையா இருக்காங்களே, இதென்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவர் சிவயோகியரை காணோமே, எங்க எங்க எங்கன்னு திரும்பி பார்த்தா அவரை காணோம், அவரு மறைஞ்சிட்டார். இதென்ன ஆச்சரியம் நினைக்கும் போது ஆகாசத்துல சிவபெருமான் பார்வதி தேவியோட ரிஷப வாகனத்துல இருந்து அவங்களுக்கு காட்சி கொடுக்குறார். அப்போ இந்த திருநீலகண்டரும் அவருடைய மனைவியாரும் அவர் விழுது தொழுது வணங்கி போட்டுறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, அப்பா நீ வந்து உன்னுடைய சத்தியத்தை கடைபிடிச்சு இதை பண்ண, அதனால நீ வந்து இந்த இளமையோடு என்றும் நீ சிவலோகத்தில் இருந்து எனக்கு பணிவிடை செய்வாயாக, சிவலோகத்தில் உனக்கு பதவி சொல்லிட்டு அவங்களுக்கு அருள் புரிகிறார். அருள் புரிஞ்சிட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. தில்லைவாழந்தனர்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. இதுதான் திருநீலகண்ட நாயனாரோட புராணம். பெரிய புராணத்துல இது வருது. இது இடம், அந்த கோயில் வந்து திருப்புலீச்சரம் என்ற கோயில். இந்த கோயிலில் இருக்க சுவாமி, அந்த கோயிலோட பேரு இப்பொழுது இளமையாக்கினார் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் சிதம்பரத்தில் இருக்கு. இந்த கோவில் எல்லோரும் இந்த கதையை கேட்டு சந்தோஷம் அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.